ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி iniya mary veedu சேனலில் ஒரு க்ளீனிங் வீடியோ, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அந்த க்ளீனிங் ரொம்ப ஈஸி, எல்லாருக்கும் தேவைப்படுற க்ளீனிங் தான். எங்கள் வீட்டில் திருவிழா நடந்ததுன்னு சொன்னேன்ல, அப்போது நான் பாலை பொங்க விட்டு வம்பாக்கிட்டேன் அடுப்பை. அந்த அடுப்பை இப்படி இருந்த அடுப்பை இப்படி க்ளீ எப்படி க்ளீன் பண்ணலாம் நீட்டாக அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். மொத மொதல் இப்போ தான் iniya mary veedu சேனலை பார்க்கிங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பார்த்தீங்களா அடுப்பு எவ்வளோ அசிங்கமாக இருக்குன்னு. ஏன்னா நான் டீ அடுப்பில் வச்சுட்டு வெளியில் பேசிக்கிட்டு இருப்பேன்னா டீ பொங்கிரும், பால் பொங்கிரும், அதுக்கப்புறம் பருப்பு வைக்கும் போது பருப்பு விசில் அடிக்கும் போது வெளியில் பொங்கிரும். அந்த மாதிரி எல்லாம் பொங்கி அடுப்பு இவ்வளோ அசிங்கமாக இருக்குது. இதை சீக்கிரமாக சுலபமாக பத்து நிமிஷத்தில் எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் நம்ம வந்து கத்தியை வச்சு சுரண்டணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. நான் ஆல்ரெடி சொல்லுவேன் பாருங்கள், ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லுவேன் பார்த்தீங்களா? வினிகர், அதுக்கப்புறமா நம்ம பாத்திரம் துவைக்கிற லிக் பாத்திரம் கழுவுற லிக்விட், அப்படி இல்லைன்னா துணி துவைக்கிற லிக்விடு, அதுக்கப்புறம் இது ரெண்டும் சேர்ந்து பங்கு அளவுக்கு தண்ணி, இது மூணையும் கலந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம அதை க்ளீன் பண்ணலாம். ஓகேவா? க்ளீன் பண்ணும்போது நம்ம கதை பேசிக்கிட்டே க்ளீன் பண்ணுவோமா? நம்ம பூ கட்டிக்கிட்டே கதை பேசணும் க கதை பேசணும்ல, அதே மாதிரி இந்த மாதிரி கத்தியை வச்சு கஷ்டப்பட்டு சுரண்டினோம்னு வச்சுக்கோங்களேன், அடுப்பில் வந்து ஸ்க்ராட்ச் ஆயிரும். அதனால் நீங்கள் இந்த மாதிரிலாம் சுரண்டாமல் நான் சொல்கிற அந்த சொல்யூஷனை வச்சு நீங்கள் தேய்ச்சாலே போதும். இப்படி சுரண்டக்கூடாது, சுரண்ட வேண்டாங்கிறதுக்காக தான் நான் அப்படி வீடியோ எடுத்து காமிச்சேன். ஓகேவா? அப்புறம் நீங்களே சுரண்டிருக்கீங்களே அப்படி சொல்லாதீங்க, இப்படி சுரண்ட வேண்டாங்கிறதுக்காக தான். அதுக்கு மொதல் நம்ம அந்த அடுப்பு மேலே உள்ள எல்லா தூசியவும் முத தொடச்சி எடுத்துக்குவோம். ஏன்னா சோறு வடிக்கும் போது பொங்கணும், சோறு, பால் வடிக்குது, டீ வடித்தது எல்லாத்தையும் எல்லாம் வடிஞ்சதையும் நல்லா மொதல் துணியை வச்சு தொடச்சி விட்டுட்டு நம்ம ஸ்ப்ரே, நான் சொன்னேன்ல வினிகர், அப்புறம் பாத்திரம் கழுவுற லிக்விட் இல்லைன்னா துணி துவைக்கிற லிக்விடு, அது ரெண்டும் சேர்ந்த அளவுக்கு அரை பங்கு அளவுக்கு தண்ணி, இதையும் போட்டு க கலக்கி வச்சுக்கோங்க. அதை மொதல் இதில் தேய்ச்சி அந்த ஸ்ப்ரே பண்ணி அதை கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விடுவோம். அது ஊறும் போதே நம்ம இது பர்னர் வந்து ரொம்ப கரி பிடிச்சிருந்துச்சா, அதனால் பர்னரை வந்து ஸ்பெஷலாக என்றைக்காவது ஒரு நாள் நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணலாம். அடிக்கடி க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த பர்னர் வம்பாக போயிடும். அதனால் இதில் என்ன பண்ணணும்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு அந்த இது முங்குற அளவுக்கு, அந்த பர்னர் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதில் பாதி அளவுக்கு நம்ம வினிகர் ஊற்றிக்கலாம். வினிகர் இல்லை அப்படின்னா நீங்கள் ஈனோன்னு ஒரு பேக்கெட் விற்கிது பாருங்கள், அந்த பேக்கெட் போட்டுக்கலாம். அது போட்டாலும் நல்லா வந்துடும். இப்போ அதில் வினிகர் போ வினிகர் ஊற்றிட்டு நம்ம ட பாத்ரூமு டைல்ஸை க்ளீன் பண்ணுறதுக்குன்னு வாங்கி வச்சுருப்போம்ல ஹார்பிக், ரெட் கலர் ஹார்பிக், அதையும் கொஞ்சோண்டு ஊற்றிட்டு நல்லா கலந்து அதையும் ஊற வச்சுருங்க. அது நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை நம்ம தேய்க்கலாம். நான் பாருங்கள், அந்த நான் வாங்கினேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரப் வச்சு தான் தேய்ச்சிருக்கேன். டைட்டாகவே தேய்க்கல, ல லூஸாக தான் தேய்ச்சிருக்கேன். இதே மாதிரி நம்ம தேய்ச்சி க்ளீன் பண்ணாலே போதும். க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வச்சோம், அடுப்பை ஆன் பண்ணி பார்த்தோன்னா சூப்பராக இருக்கும். சரியா? இப்போ நம்ம கதைக்கு போவோமா? ஃபஸ்ட்டு ஒரு விடுகதை. சரியா? வெயில் ஒழுகும் மழை ஒழுகாத வீட்டிலிருக்கும் பெண்ணரசே உன் அப்பா எங்கே அப்படின்னு ஒருத்தர் வெளியிலேருந்து கேட்காரு. அதுக்கு அந்த ராணி சொல்கிறா, அந்த பெண்ணரசு, ராணின்னா பெண்ணரசி தானே, அந்த பெண்ணரசி சொல்கிறாங்க, என் அப்பா பல்லில்லாத நாயை கூப்பிட்டுக்கிட்டு முள்ளில்லாத காட்டுக்கு வேட்டையாட போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறா. திரும்பவும் சொல்கிறேன், வெயில் ஒழுகும் மழை ஒழுகாத வீட்டிலிருக்கும் பெண்ணரசே உன் அப்பா எங்கே? என் அப்பா பல்லில்லாத நாயை கூப்பிட்டுக்கிட்டு முள்ளில்லாத காட்டுக்கு வேட்டையாட போயிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான விடையை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இல்லைன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இப்போது நம்ம கதைக்கு போவோமா? ஒரு பெரிய பணக்காரர். அந்த பணக்காரர் வந்து எப்படின்னா நேரத்தை அதிகமாக உபயோகப்படுத்துகிறவர். இப்போ வந்து பிஸ்னஸ் மேன் அப்படின்னா அவங்க ஒவ்வொரு நேரத்தை சொ நான் இந்த நிமிஷத்தில் இந்த இடத்துல பேசினா எனக்கு இவ்வளோ காசு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி யோசி யூஸ் பண்ணுவாங்க. யோசிச்சுட்டு வேலை பார்ப்பாங்க. அப்படி வேலை பார்க்கும்போது அவருக்கு வந்து ஒரு பையன் இருந்திருக்கான். அந்த பையன் நேரத்தை பற்றியே கவலைப்படலை. ஏன்னா இவர் வந்து கஷ்டப்பட்டு முன்னேறவர், பணக்காரராக இருக்கார். ஆனால் இவர் மகன் பிறக்கும் போதே பணக்காரன். அப்படி இருக்கும்போது அவருக்கு பணத்தை பற்றியோ நேரத்தை பற்றியோ, அவங்க அப்பா பணத்தை விட நேரத்தை தான் அதிகமாக சேமிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போ இவன் வந்து நேரத்தை பற்றி புரிஞ்சிக்கவே மாட்டுக்கானே, இவனுக்கு ஒரு கதை, ஒரு இவனுக்கு ஒரு நிகழ்வை நம்ம கண் முன்னாடி நிகழ்த்தி காமிச்சாதான் இவனும் நேரத்தை சிக்கனமாக பயன்படுத்துவான், அப்போ தான் இவனும் ஒரு பிஸ்னஸ் மேன் ஆக முடியும், நம்ம பிஸ்னஸை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஒரு பார்க்குக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த பார்க்கில் மூணு பிச்சைக்காரங்க, ஒருத்தங்க வளர்த்தியாக இருக்கிறவங்க, ஒருத்தங்க மீடியம் சைஸில் இருக்கிறவங்க, ஒருத்தவங்க கட்டையாக இருக்கிறவங்க, இந்த மூணு பேர் இருக்காங்க. இந்த மூணு பேருக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு தொகை காசு கொடுக்காங்க. ஒரே அளவு காசு இந்த மூணு பேருக்கும் கூட குறைய கொடுக்காம மூணு பேருக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு காசு கொடுத்துருக்காங்க. காசு கொடுத்துட்டு இவன் எதுக்கு ந இந்த பையன் யோசிக்கான், நம்ம அப்பா எதுக்கு சும்மா இருந்த என்னைய கூட்டிகிட்டு வந்து இந்த மூணு பேருக்கும் காசு கொடுக்காரு, நமக்கு செலவு பண்ணால் காசு கொடுக்க மாட்டேக்காரு, அவங்களுக்கு மட்டும் காசு கொடுக்காரே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வந்துட்டான். அப்போ அவன் அப்பா சொல்லுவாராம், நான் இன்னைக்கு கொடுத்துருக்கேன் இதே நாள், இதே இதே நாள் வந்து அடுத்த வருஷத்துலேயும் வரும். அதாவது இது இந்த நிமிஷ நேரம் வராது, ஆனால் இந்த நாள் வரும். இந்த நாள் வரும்போது நம்ம வந்து இந்த மூணு பேரையும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிடுவார். ஒரு வருஷம் போச்சு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவர் திரும்ப அந்த பையனை கொஞ்சம் வளர்ந்துட்டான், கூட்டிகிட்டு வர்றாரு. கூட்டிகிட்டு வர்ற வழியிலேயே அவங்க காசு கொடுத்ததுல மூணு பேருக்கு காசு கொடுத்தாங்களா, அதில் ஒருத்தன் முன்னாடி நின்றுட்டுருப்பான். அவனை கூப்பிட்டு, என் நான் உனக்கு நிறைய காசு கொடுத்தேன்ல, நீ என்ன திரும்பவும் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்களாம். அப்போ அவர் சொன்னாராம், நீங்கள் கொடுத்த காசை வச்சு நான் நல்லா சந்தோஷமாக சாப்பிட்டேன், அது ஒரு பத்து மாசத்துல காலி ஆயிட்டு, அதுக்கப்புறம் எனக்கு பைசா இல்லை, அதனால திரும்பவும் நான் பிச்சை எடுக்க வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாராம். அப்புறம் இன்னொருத்த அவ அவர்கிட்டே கேட்டாராம், உன் கூட சேர்ந்து நான் ரெண்டு பேர்கிட்ட காசு கொடுத்தேன்ல, அந்த ரெண்டு பேரை நீ பார்த்தியா அப்படின்னா, ஒருத்தன் எங்கே போனானே எனக்கு தெரியாது, ஆனால் ஒருத்தன் எங்கே இருக்கான்னு தெரியும். அந்த நேராக ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்குது பாருங்களேன், அந்த ஐஸ்கிரீம் கடையில் தான் அவர் இருக்கார், ஐஸ்கிரீம் கடையை தான் அவர் நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவன் போயிடுவானாம். உடனே இவர் அந்த பையனை கூப்பிட்டுட்டு திரும்ப போகிறாரு அந்த ஐஸ்கிரீம் கடைக்காரர்கிட்ட. உள்ளே போய் சாதாரணமாக நிற்காரு. நின்னோடனே அந்த கடைக்காரர் ஓடி வந்து இவர் கையை பிடிச்சி இவர் காலில் விழுந்து, ஐயா நீங்கள் கொடுத்த பைசால நான் முன்னேறிட்டேன், பார்த்தீங்களா, நான் இந்த ஒரு ஐஸ்கிரீம் கடையே வச்சு நடத்துகிறேன், நானே தயாரிக்கிறேன், நானே வியாபாரம் பண்ணுறேன், அது மூலியமாக நான் நிறைய சம்பாதிக்கிறேன், நீங்கள் கொடுத்த காசை நான் முதலீடாக பயன்படுத்தினேன் அப்படின்னு சொல்கிறாராம். அப்போ அவர்கிட்ட கேட்பாராம், நான் உன் உன் கூட இருந்த மூணு பேர், உன் கூட இன்னும் ரெண்டு பேர் இருந்தாங்களே, மொத்தம் மூணு பேருக்கு கொடுத்தேன், ஒருத்தன் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கான் யூஸ் பண்ண பணத்தை யூஸ் பண்ணாமல், நீ இப்படி இருக்க, இன்னொருத்தன் எங்கே இருக்கான்னு தெரியுமா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாய்யா எனக்கு தெரியும், அவன் அந்த முக்கில் நீங்கள் போனீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஆலமரம் இருக்கும், ஆலமரத்துக்கு அடியில் சூதாட்டம் சீட்டு விளையாடுவாங்கள்ல, அது விளையாண்டுட்டு இருக்காங்க, அதில் தான் அவன் இருப்பான் அப்படின்னு சொன்னாராம். உடனே இவரும் போகிறாரு. இதை நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு சரி அவன் என்ன தான் செய்கிறான்னு பார்ப்போன்னு போனால், அவன் என்ன பண்ணுவான்னா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் பிச்சை எடுப்பானா, அடுத்து சூதாடுவானா. அப்போ அவர் கேட்டாராம், நான் உனக்கு தான் நிறைய காசு கொடுத்தேன்ல, நீ அதை வச்சு முன்னேறி இருக்கலாம்ல அப்படின்னா, நான் அப்படி தான் சூதா சூதாடுனா பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினச்சி நான் போய் சூதாட்டத்துக்கு போனேன், ஆனால் அந்த பணம் வர்றதை பார்த்து எனக்கு தொழில் பண்ணுறத விட இதில் நிறைய காசு வருதே அப்படின்னு நினச்சேன். நான் காலையில் சம்பாதிச்ச காசை சாயங்காலம் எடுக்கலான்னு பார்க்குற நேரத்தில் நான் போடும்போது அந்த காசும் போயிடுது, ஒரு நாள் நிறைய காசு வருது. ஆனால் அதை அப்போ அவன் அவன் யோசிச்சிருந்தா நிறைய காசு வரும்போதே அதை வச்சு தொழில் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவன் என்ன பண்ணான், இந்த காசை வச்சு இன்னும் நம்ம சூதாடியே சோம்பேறித்தனமாக சூதாடியே சம்பாதிக்கலாம்னு நினச்சி அவன் ச அவர் கொடுத்த காசையும் சூதாட்டத்தில் விட்டுட்டு அவன் பிச்சை எடுக்கிற காசையும் சூதாட்டத்தில் விடுற மாதிரி ஆயிட்டானாம். அப்போ அவ அவர் அப்பா அந்த பிஸ்னஸ்மேன் இந்த பையன்கிட்ட கேட்டாராம், நீ பாத்தியா இவங்க மூணு பேரும் பணத்தையும் நேரத்தையும் எப்படி உபயோகப்படுத்துகிறாங்கன்னு நீ பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவன், ஆமாம்ல, இப்போ தான் நமக்கு நேரத்தோட அருமை புரியுது, பணம் இருந்தாலும் அந்த பணத்தை எந்த நேரத்தில் எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிற அறிவு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படிங்கிற கதையை இந்த பையனுக்கு அவர் சொல்லி கொடுத்தாராம். இதில் இந்த ஸ்டோரியோட மாரல் என்ன அப்படின்னா, அதாவது நம்ம உடம்பு சரியில்லை அப்படின்னா ஒரு வருஷத்துலேயோ இல்லை ஆறு மாதத்துலையோ அல்லது மூணு நாள்லையோ மூணு மாதத்துலையோ சரி பண்ணிக்கலாம். நம்ம கூட ஒருத்தங்க பேசலை அப்படின்னா அந்த அவங்களையும் நம்ம பணம் காசெல்லாம் சம்பாதிச்சதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த நாள் இந்த நிமிஷம் போயிட்டு அப்படின்னா எப்போவுமே திரும்ப வராது. இப்போ உங்களுக்கு ஒரு இருபது வயசு ஆயிடுச்சு, அப்போது நீங்கள் யோசிக்கலாம், பன்னெண்டு வயசில் நம்ம அம்மா வீட்டில் சந்தோஷமாக இருந்தோம், அந்த இருபது வயசு வருமா? அது நீங்கள் தலைகீழ நின்னாலும் நடக்காது. அதனால் நேரத்தையும் நேரத்தையும் பணத்தையும் சிக்கனமாக செலவு பண்ணால் நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாமல் யார் முன்னாடியும் தலை குனியாமல் நடந்துக்கலாம். அதனால் இன்னையிலேருந்து ஒரு முடிவு எடுத்துக்குவோம், நம்ம நேரத்தையும் பணத்தையும் தேவையில்லாமல் தேவையில்லாத மனுஷங்களுக்கு செலவு பண்ணவே கூடாது. அதை தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கோங்க, ஓகேவா? சரி, இப்போது நம்ம க்ளீன் பண்ணோமா, ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இந்த அடுப்பை மட்டும் க்ளீன் பண்ணிட்டு விட்டோம் அப்படின்னா நல்லாவே இருக்காது. அடுப்பை க்ளீன் பண்ணும் போதே அடுப்பு மேடை, அப்புறம் அந்த அடுப்புக்கிட்ட உள்ள செவுரு எல்லாம் இப்போ முக்கால்வாசி பத்துக்கு எட்டு பேர் வீட்டில் டைல்ஸ் போட்டு தான் இருக்காங்க. அதனால் நம்ம இந்த கையோடு அந்த டைல்ஸ் உள்ள இடத்தையும் நம்ம தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்களா எப்படி இருந்த அடுப்பு எப்படி மாறப்போகுதுன்னு பார்ப்போமா? அதுக்கு முன்னாடி நம்ம இந்த கீழே உள்ளது அந்த நம்ம ஏன்னா அடுப்பில் பொங்கி கொட்டும் போது கீழேயும் உள்ள தானே செய்யும். அப்புறம் குக்கர் விசில் வரும்போது அந்த குக்கர் மேலே வரும் தெரியுமா, அந்த பருப்புலாம் வச்சோன்னா ரொம்ப விசில் அடிக்கும். அந்த மாதிரி விசில் தெறிக்காமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இது வைப்போம், நம்ம மணை வைப்போமா? இப்போ உருண்டை பாத்திரம் இல்லை மண் பாத்திரம்லாம் வைக்கணும், அடியில் ஒரு மணை வைப்போம்ல, அதை நம்ம குக்கர் மேலே வச்சிட்டோம் அப்படின்னா குக்கர் அதிகமாக இதாகாதான், அந்த ஸ்பில் வந்து வெளியில் வராது, அந்த ரவுண்டுக்குள்ளேயே இருந்துக்குமா. இதை எனக்கு ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்க, அந்த டிப்ஸை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். ஆனால் அடுப்பு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதை துடைக்காமல் மாட்டாதீங்க. துடைக்காமல் மாட்டினீங்க அப்படின்னா அந்த, ஏன்னா நம்ம வந்து இந்த ஸ்டவ் டைல்ஸ் கழுவுற இது ஊற்றி கழுவிருக்கோமா பர்னரை, அதனால் மஞ்சள் கலரில் மஞ்சள் கலர் சாரி சாரி பச்சை கலரில் எரியும். நான் அனுபவப்பட்டிருக்கேன், மொதல் பச்சை கலரில் எரிஞ்சு அது பயமாக இருக்கும் நமக்கு, என்னடா வித்தியாசமாக எரியுதேன்னு. ஆனால் நீங்கள் நல்லா தொடச்சிட்டு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நம்ம இந்த ஹார்பிக் ஊற்றி கழுவுனோம்ல, அந்த ரெட் கலர் ஹார்பிக் ஊற்றி கழுவுனோம்ல, அந்த கெமிக்கெல்லாம் நம்ம கழுவுனது போக மிச்சம் ஒட்டி இருந்தாலும் நம்ம துடைக்கும் போது வந்துடும். அப்படி வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந் அந்த அடுப்பு பர்னரை பற்ற வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதில் நமக்கு க்ளீனாக எரியும் அடுப்பு. அதனால் இன்றைக்குள்ள கதையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கேன். விடுகதைக்கு விடையும் கண்டுபிடிங்க. அப்புறம் க்ளீன் பண்ணுற வீடியோவும் பார்த்துங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோடய வீடியோ பார்த்த உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நமக்கு வந்து எழுநூறு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. இதை கொண்டாடுற விதமாக நீங்கள் எந்த விதமான வீடியோ கேட்குறீங்க? ஆனால் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, கமெண்டே பண்ண மாட்டேங்கிங்க. கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ போடுறதுங்கிறது எனக்கு தெரியும், ஓகேவா? பார்த்தீங்களா, இந்த இப்படி இருந்த அடுப்பை நம்ம மேஜிக் பண்ணி இப்படி மாற்றிட்டோம். சூப்பராக இருக்குல்ல? இந்த க்ளீனிங் வீடியோ, கதை, அதுக்கப்புறம் விடுகதை, இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா iniya mary veedu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.